முதல்ல நான்
ஐயா, பிடிங்க ஐயா.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கெல்லாம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருசன்னல் ஊடு கயலுகளே பூங்கு வலைபோதி பொறிவண்டு கண்படைப்ப தேங்காதே புக்கிருந்து சீற்றம் முளைப்பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து, நீங்காத செல்வம் நிறைந்து, நீங்காத செல்வம் நிறைந்து கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறைகொண்டு யான் பெறும் சன்மானம் நாடும் புகழும் பரிசலாம் நன்றாக சூடகமே தோல்வளையே தோழே செவிப்பூவே பாடகமே என்னலையும் பல்கலையும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முரங்கை வழிமாற கூடி இருந்து குளிர்ந்து, கூடி இருந்து குளிர்ந்து, கூடி இருந்து குளிர்ந்து, கூடி இருந்து இதே போல் ஒத்துமையாக நல்லபடியாக எல்லா திருவிழாவும் பண்ணணும். இந்த ஊர் சேமமாக இருக்கணும்.
மீண்டும் எங்களுக்கு ஒரு
மீண்டும் ஒரு வாய்ப்பு.
ஐயா, ராத்திரி நாடகம் நல்லா இருந்ததுங்க.
கருத்தை வந்து
இப்போ ஏன்னா
குறை சொல்லாத அளவுக்கு இருந்தது.
சரிங்க ஐயா, ஏன்னா நாடகம் நல்லா தெரிஞ்ச ஊர் இது.
இதை எங்ககிட்ட சொல்லுங்க.
நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரியும். ஐயா கோபால் ஐயா எல்லாம் இருக்கிறவங்க பெரிய பெரிய ஆளுங்க. அதுக்காக தான்
அம்மா காலையில் ஃபோன் பண்ண சொல்லிச்சு.
பண்ணுங்க ஐயா.
நல்லா இருக்குது இல்லைன்னு சொல்லுங்க அப்படின்னு.
சொல்லுங்க.
சரி, ஒரு கால் பண்ணி மேடம் சொல்லிடுங்க. ஏன்னா அவங்களுக்கு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு
அவங்களும் ஒரு வாய்ப்பு நிறைய.
அதே தான், அதே தான்.
இன்னொரு வாய்ப்பு கொடுங்க.
ஏன்னா 17 பேர் குடும்பம் இதை வச்சு தாங்க எப்போ வேற எதுவும் கிடையாது வருமானம்.
நாவல் செல்வி பாருங்க. நல்லது ஐயா.